காயம் காணா காயம் இது, கருணை உறையும் தேகம் இது, தீயை தின்ன எவர்க்கேனும் திறனும் துணிவும் இருந்ததுண்டோ, மாயை உண்ட மாமடையர் மனதை யானும் என் சொல்வேன், தேனும் கனியும் தோற்றடங்கும் தென்மொழி அரசி புகழ்வோங்க வானும் நிலமும் ஒத்துழைத்து வணக்கம் கூறி வரவேற்கும் கோணாய் உதிக்கும் ஐயனுடன் சிவனும் உமையும் இருப்பதனை சீர்வேல் வடிவாய் யான் கண்டேன். வணக்கம், நான் உங்கள் அழிவில்லா ஆட்சியாளன் சாந்தன் சம்ராஜ். மீண்டும் களி முடிக்க வந்த அழியா தலைவன் கல்கி அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பத்திக்கு விளக்கம் பார்ப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பாடல் மிக முக்கியமான பாடல் தான். ஏன்னா இந்த பாடல் ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரியும், விளக்கமே தேவையில்லை, இருந்தாலும் விளக்கிடலான்னு தான். காயம் காணா காயம் அது அப்படின்றாரு. அதாவது சேதாரம் ஆகாத உடல் அது. அநேகமாக அது ஏன்னா பழைய பாடலில் அவன் அங்கே வந்திருப்பான் பைக்கில் இருந்து, இங்கே ஒரு கீறல் இருக்கும், அங்கே ஒரு அடிபட்டு இருக்கும், இங்கே ஒரு பிரச்சனை இருந்திருக்கும், இப்படி தாயார் பார்த்துருக்கும், சிறு வயதில் கால் நகம் சொத்தையாக இருக்கும், இப்படிலாம் சொல்லிட்டு வரவர் காயம் காணா காயம் இதுன்னு திடீர்னு சொன்னால் அப்போ ஒரு பொன்னுடல் புருஷோத்தமன் பொன்னுடல் பெற்ற பிறகு ஏற்படக்கூடிய நிகழ்ச்சி தான் சொல்கிறேன் நினைக்கிறேன். காயம் காணா காயம் இது, கருணை பொங்கும் தேகம் இது. கருணையே உருவமாக தான் நம்ம இறைவனை பார்ப்போம். அன்பு, கருணை, ஈவ இறக்கம், அக்கறையெல்லாம் கொண்டவன் கல்கி அப்படிங்கிறத சொல்கிறாரு. தீயை தின்ன எவனுக்கும் இங்கு திராணி உண்டோ அப்படிங்கிறாரு. அவனே அக்னி, நெருப்பு, தீ குழம்பு, அவனை போயிட்டு சாப்பிடலாம், முடிக்கலாம், நெருங்கலாம், மோதலான்னா முடியாது அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. தீக்கிட்டு நெருங்கினும் அவனை தீக்கிட்ட யாரா நெருங்கினாலும் பொசுங்கப்படுவார்கள், அது எந்த மாற்றம் இல்லை அப்படிங்கிறத சொல்லி, தென்மொழி அரசி புகழ்வோங்க. தென்மொழி அரசி புகழ்வோங்கன்னா நம்ம தென்னகம் தமிழக தாய்மொழி தமிழ் மொழி தான் சொல்கிறாரு. த தமிழ் மொழியோடைய புகழெல்லாம் சொல்கிறாரு. அந்த புகழ் ஓங்க. வானும் நிலமும் வணக்கம் கூற, வாழ்த்தி வணக்கம் கூற, வானும் நிலமும் வாங்க welcome அப்படின்னு வ வழங்கணும், விண்ணவரும் மன்னவரும் அந்தளவுக்கு வருவான் தலைவன். அதே மாதிரி கோணாய் உதிக்கும் ஐயனுடன் சிவனும் உமையும் இருக்க கண்டேன், இது சீர்வேல் உணர்ந்தது என்று சீர்வேல் மாதிரி உணர கண்டேன், உணர்ந்து கொண்டேன் அப்படின்னு பாட்டை முடிக்கிறாரு. ஸோ இப்போ கோணாய் வர அந்த தலைவன்கிட்ட கூடவே சிவபெருமானும் உமையாள் பார்வதி பகவதி தாயும் வராங்க. எல்லாம் ஒன்று தான். உமையாள் பார்வதி பகவதி மாரியம்மன் லட்சுமி சக்தி காளி எல்லாம் ஒன்று தான். பெண் தெய்வங்கள் லீடரு உமையாள் தான், அவ்வளோதான். ஸோ இப்போ கல்கியோட சேர்ந்து சிவனும் இவங்களும் வராங்க இல்லையா, பார்வதி உமையாலும், அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஒத்துழைப்பாக இருப்பாங்க. இதை எப்படி நான் பார்க்குறேன்னா, சில பல யுகங்களில் நம்ம சித்தர்கள் ஆதி முருகன் ஆரம்ப காலத்தில் சிவனுக்கு உமையாள் வந்து தன்னுடைய வேலை கொடுத்து சூரசம்காரெல்லாம் நிகழ்த்தினாங்கல்ல, அந்த மாதிரி நினைக்கிறேன். சிவனும் உமையாலும் சேர்ந்தே கல்கியை தயார் பண்ணி இந்த உலகத்தில் இறக்கி விடுறாங்க. பக்கபலமாக அவரும் வராங்க. இது சிவன் உமையாள் முருகன் போல காட்சி தளிக்கிற மாதிரி நான் கண்டேன் அப்படின்னு காலப்பயணம் மேற்கொண்ட நம் அறம்பாடி சித்தர் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த பாடலில் என்ன சொல்கிறாரு, எப்படி சொல்கிறாருங்கிறதெல்லாம் பார்ப்போம். கீழே கமெண்ட் செக்ஷனில் பாருங்கள், புது புது பாட்டெலாம் வருது. அதுக்கு பொருள் தெரிஞ்சால் கமெண்ட்டே டிஸ்கஸ் பண்ணிக்காங்க, இல்லைனாலும் அதை யூஸ் பண்ணிக்காங்க என்று கூறி விடைபெறுவது. அப்படி அங்கே கூட யூஸ் பண்ண முடியலனாலும் ஜாதகப்பலன் டாட் பிளாக்போர்ட் டாட் காமில் எல்லா பாட்டும் ரிலீஸ் ஆகிருக்கும், அங்கே போய் இப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒன்று ரெண்டு எழுத்துப்பிழை இருக்கும், அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, நீங்கள் திருத்திக்கங்க. நன்றி, வணக்கம்.